ஏழாம் அதிகாரம் என் தேவனாகிய கத்தாவே உண்மை நம்பியிருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கி ரட்சியும் சத்ரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து போய் விடுகிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும் என் தேவனாகிய கத்தாவே நான் இதை செய்தும் என் கைகளில் நியாய கேடியிருக்கிறதும் என்னோட சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் பகைனன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவான் கத்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு இருந்திடலும் கத்த ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கத்தாவே என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியையும் எனக்கு நியாயம் செய்யும் துன்மார்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானே ஸ்திரப்படுத்துவீராக நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்தருகிறவர் செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதி உள்ள நியாதிபதி அவர் நாள்தோறும் பாவையின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் அவன் மனம் மனந்திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நானூற்றி அதை ஆயத்தப்படுத்துகிறார் அவனுக்கு மரண யுதங்களை ஆயத்து பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் இதோ அவன் அக்கிரமத்தை பெருக்க கர்ப்ப வேதனைப்படுகிறான் தீவினையே கர்ப்பம் தரித்து பொய்யே பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவனை அவன் சிரசன் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் தலையின் மேல் இறங்கும் நான் கத்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கத்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் நான் கத்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கத்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் நான் கர்த்தரே அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் சங்கீதம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் ஆமேன்